வண்ணம் என்ன செய்தார்கள் தெரியுமா?
ஆமா. என்ன செய்தார்கள்?
என்றென்றுமே இறப்பும் பிறப்பும் இருக்கக்கூடாது என்று எண்ணம் கொண்ட அரக்கர்களும் தேவர்களும் ஏய், திருப்பாற்கடலை பாண்டமாகவும் மகமேருகிரி என்று சொல்லக்கூடிய மலை மத்தாகவும் வாசுகி என்று சொல்லக்கூடிய பாம்பை கயிறாகவும் அமிர்தம் கடையை எத்தனித்தார்கள்.
ஏய் ஓ ஆமா. ஏய் கயிறாகவும் ஆமா.
எப்படி அமிர்தம் என்னடா?
அமிர்தம் கிடையும். அதாங்க அமிர்தம்னா என்ன?
ஆ
இது அமிர்தம் எனக்கு தெரியாதா?
என்னடா
தான் அந்த ஆற்றை தாண்டி போனா அந்தாண்டுக்குது அமிர்தம்.
பேர் சொல்ற? அமிர்தம் என்னடா?
ஓ டே நைட்டு அக்காடு விஸ்கி ரம்மு.
எது?
இப்ப புதுசா வீரன் வேற வந்துக்குது.
ஏய், நீ சாப்பிடுவது அது இல்ல, தேவர்கள் சாப்பிடக்கூடியது எது தெரியுமா?
ஓ ஆ ஆ எது?
மதமேறியை வலைய மத்தாகவும் வாசுகி என்று சொல்லக்கூடிய பாம்பை கயிறாகவும்.
ஆமா. ஏய் ஓ
வேண்டாம். இப்படி தேவர்கள் ஒருவரும் அரக்கர்கள் ஒருவரும் மாறி மாறி கடந்தார்கள்.
ஆமா. ஏய்
அப்படி கடந்த போதும் அமிர்தம் வந்ததா?
வரல.
வரல.
ஆ ஆ ஓ
ஏண்டா பலத்திலே மிகுந்தவன் யார் தெரியுமா?
ஏய்
வானர கூட்டத்தின் தலைவனாக விளங்கக்கூடிய வாலி பிடித்தான் மாலை.
ஆமா. ஏய் ஏய்
யாரு? வாலி.
ஆமா.
வாலி பிடித்தான் மலையை கடை கடை என்று கடந்தார்கள்.
ஏய் ஆமா.
அமிர்தம் பிறந்தது.
ஏய் ஓ ஆமா.
ஏண்டா அப்படி அமிர்தம் பிறந்தது. அரக்கர் ஒருபுறமும் தேவர்கள் ஒருபுறமும் இருபக்கமும் அமர செய்தார்கள் மும்மூர்த்தி தேவர்கள்.
ஏய் ஆமா. ஏய் ஆமா.
அப்படி இருந்தாலும் ஏண்டா இதுல பார்த்தான் யார் தெரியுமா?
ஏய் ஓ யாரு?
கோபால கண்ணன் மோகினி உருவம் கொண்டான்.
ஏய் ஏய் ஆமா.
அரக்கரை என்றுமே அழிக்க வேண்டும் என்று பொறாமை கொண்டான்.
ஏய்
அரக்கரை ஒரு புறம் அமரச் செய்தானே, மது என்று சொல்லக்கூடிய போத வஸ்தை கொடுத்தான் அரக்கர்களுக்கு.
ஆமா. ஓஹோ, அப்ப தேவர்களுக்கு தான் அமிர்தம் கொடுத்துட்டான்.
ஏண்டா அப்படி அரக்கர்களுக்கு மது என்று சொல்லக்கூடிய வஸ்தை கொடுத்தானே போத வஸ்துவை, தேவர்களுக்கு என்ன தெரியுமா கொடுத்தான்?
ஓ ஆமா. ஏய் ஓ
அமிர்தம் என்று சொல்லக்கூடிய தேவாமிர்தத்தை கொடுத்து கொண்டு வந்தான்.
ஆமா. ஆ ஆ
அப்படி இருக்கும் நேரத்திலே என்னுடைய மூதாதையாக விளங்கக்கூடிய ராகுவும் கேதுவும் பார்த்தார்கள்.
ஆமா. ஏய் ஆமா.
யாரு?
ராகு கேது.
ராகுவும் கேதும் தேவர் கூட்டத்திலே தேவர் உருவம் கொண்டு அமர்ந்து கொண்டு அமிர்தத்தை வாங்கி பருகி கொண்டிருந்தார்கள்.
ஆமா. ஆ ஆ ஓ
ஏண்டா தேவர்கள் எப்படி அமிர்தம் உண்டாங்க?
எப்படிங்க?
எப்படி சாப்பிடுவாங்க?
எப்படி சாப்பிடுவானுங்க?
நீ ஒரு தேவ வம்சம், நான் அரக்கர் வம்சம்.
ஆமா. ஆ நான் எப்படி சாப்பிட்டு தான் இப்படி தான் சாப்பிடுவேன்.
நான் எப்படி சாப்பிடுவேன், நீ எப்படி சாப்பிடுவ? அழகாக உள்ளங்கையில ஊட்டினால் அழகாக அருந்துவார்கள் தேவர்கள்.
ஆமா. ஏய் ஆ எப்படி?
ஆனால் அரக்கர்கள் எப்படி தெரியுமா?
ஓ நக்குவது நக்குவது.
எப்படி
அதான்.
அப்படி ராகுவும் கேதுவும் இருவரும் தேவர் வரிசையிலே அமர்ந்தார்களே, இப்படி சையிலே நக்கனானுங்க.
ஏய் ஆமா. ஆ ஆ
இதை பார்த்தான் சந்திரன் சூரியன்.
ஆ அங்க
எதை யாரு பார்த்தா? ஏ யாரு பார்த்தா?
அவன் என்னன்றான், அவன் சைடுல தான் நக்கினாங்க, ஓட்டையில நக்கலையான்னு கேக்குறான்.
ஓ ஏண்டா உன் தாலி இறக்கா?
எல்லாம் சேர்த்து காத்துக்கா பாத்துக்கோங்க.
தேவர் ஒரு பக்கம் தான் நக்குவாங்க.
ஏய் ஓ ஆமா.
அப்படி இருக்கும் நேரத்தில் பார்த்தான் சந்திர சூரியன் இருவர்களும், சந்திர சூரியன் இருவரும் சேர்ந்து கோபால கண்ணன் மோகினியாக உருவம் கொண்டிருந்தாரு.
ஏய் ஆமா. ஏய்
மோகினிக்கு சைகை காட்டினார்கள்.
ஆமா.
அப்படி சைகை காட்டினார்கள்.
ஏய் என்ன செய்தார்?
மோகினி என்ன தெரியுமா செய்தார்? தன்னுடைய கரத்திலே இருக்கக்கூடிய அகப்பையால் அடித்தான் பன்னிரண்டு.
ஏய்
ஓ ராகு தலை இரண்டும் தனித்தனியாக பிரிந்தது.
ஆமா.
ஏண்டா அப்படி தனித்தனியாக பிரிந்தது?
ஏய் ஆமா.
ராகுவுடைய தலையை சர்ப்ப உருவம் கொண்டு சர்ப்பமாக மாற்றினார் மாயவன்.
ஏய் ஏய் ஆமா.
ஏனென்றால் அவர்கள் சாப்பிட்டதோ தேவாமிர்தம்.
ஆ ஆ
அந்த தேவாமிர்தமானது இந்த நெஞ்சு குழி பேரு அதிலே நின்று போச்சு.
ஏய் ஆமா. ஏய்
அப்படி இருந்தாலும் இருவரும் தனித்தனியாக தலைவேறு முண்டவேறாக போனார்களே.
ஆமா. ஏய்
நவ கிரகம் என்று சொல்லக்கூடிய துவாரத்திலே சேர்ந்தார்கள்.
ஆமா.
அப்போது சபதம் ஒன்று எடுத்தார்கள் ராகுவும் கேதுவும்.
ஏய்
அடே சந்திர சூரியர்களே, என்னை காட்டி கொடுத்தாய் அல்லவா?
ஆமா. ஏய்
வருடத்திற்கு ஒரு முறை உங்களை விழுங்காம விட்டால் என்னுடைய பெயர் ராகுவும் கேதுவும் அல்ல அப்படி என்று எத்தனித்தார்கள்.
ஆமா. ஏய் ஆமா. ஏய்
அதனால் தான் இப்போது வரக்கூடிய சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் என்று சொல்லக்கூடிய கிரகணம்.
இரண்டு கிரகணம் இது.
அப்படி இருந்த கிரகணங்கள் இருக்கிறது.
ஆமா.
இருவரும் எங்கே சேர்ந்தார்கள்?
ஏய்
நவகிரகம் நவ கிரகம் என்று சொல்லக்கூடிய நவகிரகத்தினுடைய துவாரத்திலே சேர்ந்தார்கள்.
ஆமா. ஏய் ஓ ஆமா.
ஏண்டா அப்படி இருந்தாலும் நாங்கள் எப்பேற்பட்டவர்கள்?
எப்பேற்பட்டவர்கள்? ஏய் ஆ ஆ
வாடா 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 வாடா. ஆட கண்ணந்த தேவாரை ஆட கண்ணந்த தேவாரை வாட்டி ஆட கண்களும் போடாத கண்களை மூடி ஓட தன்னை மூழ்கி என்ன மீறி எதிர்த்தர குத்துவேன்.
பா செல்வனா அப்பா என்ன நினைச்சுக்கிற?
ஏண்டா
மகாராஜா இவ்வளவு நேரம் அப்படியே பூஜை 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 பூஜை.
அவர்கிட்ட போய் சொல்லிட்டு வா.
என்ன ஏய்
அதே மாதிரி நீ குளிச்சுன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் சொல்லிட்டு வா.
குதியோ குதியோன்னு மா நேரம் குச்சாரு இல்லையா?
கம்நாடி பையா.
சத்தியமா சொல்றேன், அவர் ஆடு ஆடா மாமா மூணு ஆடுச்சு.
ஆ ஆ இந்தாடா மூணு ஆடிச்சு.
நான் பார்த்தேன். நீ போய் குஞ்சு பாரு, கீ குஞ்சு பாருப்பா.
எங்க அங்க போயா? நீ பார்த்துட்ட இப்ப என்ன போய் பார்க்க சொல்ற?
நான் பார்த்துட்டேன், நீ போய் ஒரு வாட்டி பார்த்துட்டு வா போ.
குரா, நீ அங்க போய் குஞ்சு பார்க்க சொன்ன, அதை தாண்டா கீழே குஞ்சு பார்த்தேன், அங்க ஒண்ணுமே தெரியலடா.
ஓ கீ கீ குஞ்சு. ஆமா. ஆ அங்க என்ன குண்டு பல்பு போக சாடா போட்டு வைப்பாங்க.
ஏய், நீ கீழே குனிஞ்சு பார்க்க சொன்னாங்க, ஒண்ணுமே தெரியலடான்ற.
ஓ ஓ நல்லா நல்லா கீ குஞ்சு பாரு, பார்த்துட்டு வா போ.
என்ன சொல்ற? மொழி எழுதுறோம்.
நல்லா கொல்ல விட்டான் பாரு.
எங்கடா இன்னும் ஓட்டு உள்ள இருந்து வந்துருக்குதா?
என்ன வந்துருக்க?
ஏய், அங்க போய் பார்க்க சொன்ன பாரு பையா, நான் கீழே குஞ்சு பார்த்தேன், அவன் காதுல சுருக்குன்னு மூத்திர விட்டான்.
ஏய் ஆமா
காயில விடாத விட்டுக்கிறான் வர்றான்.
கரெக்டா விட்டான்.
போது ஏறி இல்லையா? எவன் தான் விட்டுருவான். ஏன்னா சொல்ல மாட்டேன், வெளியே வந்தாலும் இப்பதான் தெரியுறா.
எங்க விட்டா
காதலா இதுக்குதான்
மீடியா வாடானா ஒன்பது மணிக்கு வரா
இன்னும் ஒன்று சேர்த்து குச்சி
மகாராஜா நான் தப்பா சொல்ல, அவன் அப்படி புரிஞ்சுக்கினான்.
போட வண்டியில் வச்சுக்கணும், போஷன் போடுவான்.
உட்காரு மகாராஜா, நீ உட்காரு. மகாராஜா ஆட ஆட மூணு ஆச்சு பாரு. இதோ வச்சுக்கிறாங்க பாரு, மார் பதக்கத்துல மூணு முத்தாரம்.
ஆமா,
அவர் ஆட ஆட அப்படியே மேலுக்கும் கீக்கும் மேலுக்கும்
என்ன
முத்தாரம், மூணு முத்தாரம்.
அப்படி சொல்ற அவங்கள மொட்டையா சொல்லிவிட்டு
உந்துமே இராணி வேற ஏடானி வேற. அவன் என்னன்றான், உந்து மேலுக்கும் போதான் உந்து கீழுக்கும் வந்தான்.
யாருக்கு மேலுக்கும் போதா
அவன் சொல்றான் இந்த முத்தாரா
தம்பி வாங்கி வந்துக்கிறான் பாரு, போ. அதை வந்து நின்னுங்கிறான் பாரு புலாகோல் மலையில. அப்படி சூரன் சூரபத்மன் வானுபவன் இருக்கக்கூடிய சூரர்கள் பரம்பரையை உரைத்த கண்டன் கார்கோடிகன் என்று சொல்லக்கூடிய இரண்டு அரக்கர்களிலே கண்டன் என்னுடைய பெயர்.
ஆமா ஓஹோ அப்படியே தெரிஞ்சுக்கிறாங்க.
அப்படி இருந்தாலும் வேண்டாம், முன்பொரு காலத்திலே சிவனுக்கும் பார்வதிக்கும் கோபம் பிறக்க அந்த கோபத்திலே சிவபெருமான் நெற்றிக்கண்ணை திறக்க அந்த நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு தீப்பொறிகள் பறக்க, அந்த ஆறு தீப்பொறிகளும் சரவண பொய்கிலே போய் விடுக்க.
ஆமா கோபம் பிறக்க பிறக்க பறக்க. ஆமா.
அப்படி சரவண பொய்கையிலே ஆறு கமலக கமலத்திலும் ஆறு குழந்தைகளாக ஜனிக்க.
ஏய் ஏய்
அப்படி அந்த ஆறு குழந்தைகளும் கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்க்க, அதை சக்தியானவள் பார்க்க, ஓர் உருவாக சேர்க்க, ஆறு முகன் பன்னிரண்டு கரத்தோன் என்று பெயர் வகுக்க.
வளர்க்க, பார்க்க. ஆமா. ஏய் ஆமா.
அப்படி வகுத்தாலும் சக்தியானவள் தன்னுடைய சக்திகளை அனைத்தும் ஒன்றாக திரட்ட, சூளா வேலாக வந்து வேலவன் கரத்தில கொடுக்க, வேலவா அந்த அசுரர்களை வென்று வா என்று தெரிவிக்க.
ஏய் ஆமா. குடிக்க. ஏய் என்ன செய்தார்?
அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே வேலவன் சென்றான்.
ஏய் ஆமா.
சூரன், சூரபத்மன், பானுகோபன், சிங்க முகன், தாருகன் என்று சொல்லக்கூடிய அரக்கர்களை கருவறக்க, அதில் இருந்த தம்பி சிறிய வயதிலே இருந்தோம் நாங்கள் இருவரும்.
ஏய் ஏய் ஆ ஏய் ஏய் ஆமா. ஏய் ஏய் ஏய்
யார் தெரியுமா? என்னுடைய தம்பியும் நானும் சின்னஞ்சிறு வயதாக இருந்தோம்.
ஆமா. ஏய் ஏய்
அப்போது என்ன செய்தோம் தெரியுமா? இனி விட்டால் வேடவன் நம்மை வென்று விடுவான் என்று ஓடினேன் கீதிசிலே.
ஆமா. ஏய்
சூரியன் உதயமாகக்கூடிய நேரம் என்ன?
உதயகிரி.
அப்படி உதயகிரியில சென்று மறைந்தேன் நான்.
ஆமா.
என்னுடைய தம்பியாக விளங்கக்கூடிய கார்கோடியன் எங்கே சென்று மறைந்தான் தெரியுமா?
ஏய் எங்கே?
அந்த சூரியன் அஸ்தமமாக இருக்கக்கூடிய அஷ்டகுரியில சென்று மறைந்தான்.
அஷ்டகிரி. ஆமா.
அப்படி இருந்தாலும் எப்படி தெரியுமா?
ஏய் எப்படி? ஏய்
அப்படி உதயகிரியில நானும் அஷ்டகிரியில் என்னுடைய தம்பி மறந்து கொண்டிருக்கிறோம்.
ஆமா. ஏய் ஆமா.
இன்றைய நாளிலே வேலவன் இருப்பானா?
இருக்காது, இருக்காது.
வேலை இருக்குமா? மயில் இருக்குமா?
ஆஹா.
வேண்டாம்.
ஓ
இப்போது எங்களுடைய தோளானது திணர்வெடுத்து விட்டது.
ஆமா.
இப்போது எங்க செல்ல வேண்டும்?
எங்கே?
தேவர் மூவர்களை சிறப்பளிக்க வேண்டும்.
ஆமா.
ஆகையால் வேண்டாம், அஷ்டகிரியில மறந்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய தம்பி கார்கோடிகனை அழைக்க வேண்டும்.
ஏய் ஓ ஏய்
தம்பி கார்கோடிகா, நான் அழைத்ததாக என்னுடைய தம்பி கார்கோடிகனை அழைத்துவான்.
அப்படியாகட்டும். இங்கதான் இருக்க கண்டன் சபைக்கு வந்து தன்னுடைய தம்பியாக விளங்கக்கூடிய கார்கோடகனை அழைக்க கார்கோடகன் சபைக்கு வருகிறார். அன்னவரால் கதை தொடரும்.